இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான உப்புச்சாறு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக அசத்தியிருக்கங்க. இந்த மழை நேரத்துக்கு இதமாக மசாலா அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் இந்த உப்புச்சாறு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கூட ஒரு கை சோறு வாங்கி இந்த உப்புச்சாறு ஊற்றி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உப்புச்சாறில் நீங்கள் விருப்பப்பட்டால் நெத்திலி கருவாடு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வெறுமனே தான் செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 150 கிராமுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 7 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு 10 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன மிளகாவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம முழுக்க முழுக்க காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பொறுமையாக அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதங்கும் போது நம்மளுக்கு தக்காளி சீக்கிரமாகவே நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா தக்காளியும் அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே வதக்கிக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம 2-3 நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்திங்களா, மசிஞ்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதுக்கு தக்கன தான் தண்ணி சேர்க்க முடியுங்க. நான் இன்றைக்கி இந்த செம்புக்கு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். நீங்கள் நெத்திலி கருவாடு சேர்த்து செய்கிறதா இருந்தால் தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருங்க. அதே போல் இப்போ இதை ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க.
இப்போ நம்மளுக்கு உப்புச்சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கு மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடைசியாக நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முழுக்க முழுக்க இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யணும். பாருங்கள், நம்மளுக்கு கமகமன்னு உப்புச்சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி உப்புச்சாறு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும் போது எங்களுக்கு தடுமம் அப்படிலாம் பிடிச்சிச்சின்னா சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா. அந்த நேரத்தில் எங்கள் அம்மா வாய்க்கு ருசியாக இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். இப்பயுமே அதே போல் தாங்க, தடுமம் பிடிச்சிருச்சா உடனே உப்பு சாறு வைப்போம். அதுக்குன்னு அந்த நேரத்தில் தான் இது வச்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உப்பு சாறு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.